அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் பத்திரிகைகள் ஒரு பார்வையூடாக சந்திக்கின்றோம். நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையை பார்க்கலாம் என நினைக்கிறேன். ஆரம்பத்திலே பார்க்கின்ற போது தீர்வை வரி திருத்தத்துக்கு யோசனைகளை முன்வைப்போம். 30% அமுல்படுத்தப்பட்டால் முகாமை செய்ய முடியும். நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும அறிவிப்பு என்ன செய்திருக்கிறது. ஆசிய வலய நாடுகளுக்கு விதிக்கப்படும் தீர்வை வரி வீதத்தை அவதானித்து தற்போது விதிக்கப்பட்டுள்ள 30% தீர்வு வரி திருத்தத்துக்கான யோசனைகளை அமெரிக்காவுடன் முன்வைப்போம். 30% தீர்வு வரி அமுல்படுத்தப்பட்டால் அதனால் ஏற்படும் விளைவுகளை முகாமைத்துவம் செய்வதற்கு அமைச்சு துறைசார் நிறுவன மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதாவது 30% வரி, அதான் விடயம். ஆடை கைத்தொழில் இதிலே பெருமளவிலே பாதிக்கப்படும். கடந்த காலங்களில் ட்ரம்ப் அவர்கள் ஜூலை 9ஆம் தேதி 44% வரி விதிக்கப்படும் என்று சொல்லி ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவித்திருந்தார். அது இப்பொழுது இலங்கை அரசாங்கத்தின் பேச்சோடு மாறியிருக்கிறது. இப்பொழுது வெறுமனே 30% வரி 14% குறைந்திருக்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வருகிறது. இதுதான் செய்தி. அடுத்ததாக நாங்கள் பார்க்கும்போது அமெரிக்க தீர்வு வரி 30% குறைப்பு, ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் மூலம் அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப் என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. 44% இருந்தது. இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகள் பேசியதை அடுத்து 30% மாறியிருக்கிறது, 14% குறைந்திருக்கிறது. இதுதான் இந்த செய்தி. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது அரசு எவ்வாறு முகம் கொடுக்க போகிறது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சகல பொருட்களுக்கும் 30% பரஸ்பர தீர்வை வரியை விதித்துள்ளார். இது நாட்டின் ஏற்றுமதி மீது கடுமையான எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை அரசாங்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிற என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். நண்பர்களே, இந்த இடத்துல சஜித் மாத்திரமில்லை, ரணில் இருந்தாலும் மைத்திரி இருந்தாலும் மஹிந்த இருந்தாலும் கோட்டா இருந்தாலும் வரி விதிப்பு வரி விதிப்பு தான். ட்ரம்ப் வந்தபடியா ஆறு இருந்தாலும் மாற்ற இயலாது. ஆனால் 44% 30% குறைந்திருக்கிறது அவர்கள் சொல்லியிருக்கிறார் இலங்கை அரசாங்கத்தினர். நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை காலம் இருக்கிறது. இன்று 11ஆம் தேதி காலம் இருக்கிறது, பேசுவோம். சில வழியில் இந்த வரியும் குறைக்கலாம் என்று பேசப்படுகிறது. பார்ப்போம் பொறுத்திருந்து. இன்னொரு விடயம் இருக்கிறது. அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட புதிய தீர்வு வரி கொள்கை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதியமைச்சர் செயலாளர் சூரியபெரும உள்ளிட்டோர் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஈடுபட்ட போது என்ற புகைப்படத்தோடு செய்தி வந்திருக்கிறது. பார்க்கலாம். நிபந்தனைகளை வெளியிடுங்கள், தலதா கோரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதியால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருந்த பரஸ்பர தீர்வு வரி ஓரளவேனும் குறைக்கப்பட்டிருப்பது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகிறது. அதே நேரம் வரியை குறைக்காமல் இருப்பதற்கு எந்த காரணமும் இல்லை என்று தலதா அத்துக்கோரலார் என்று சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர், ரணிலின் வலதுகை ரணில் தான் இந்த விடயத்தை பேச சொல்லியிருக்கிறார். அவர் பேசியிருக்கிறார். எந்த ஒரு எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை, அவர்கள் நிபந்தனைகளும் இல்லை, அவர்கள் வரியை குறைத்திருக்கிறார்கள். இலங்கை பேசியதை நடைபெறும். பார்ப்போம். செம்மணியில் இதுவரை 65 எலும்புக்கூடுகள் மீட்பு, அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம் என்ற செய்தி வந்திருக்கிறது. அகழ்வு பணி தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் ஒரு இடைவெளி என்று கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு. பார்ப்போம். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட எலும்புக்கூடு கூட்டுத் தொகுதியின் எண்ணிக்கை 65 உயர்வடைந்துள்ளது. அதேபோல இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த 15 நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் நேற்று வியாழக்கிழமை மதியத்துடன் தற்காலிகமான அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல பார்க்கலாம். ஜனாதிபதி ட்ரம்புடன் மீண்டும் பேசுங்கள், ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பார்லிமெண்ட் உறுப்பினர் அவர் சொன்ன விடயம். ஆனால் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஒரு கெட்டிக்காரர், பொருளாதாரத்திலே கலாநிதி பட்டம் முடித்தவர். அவர் சொல்கின்ற விடயங்களை அரசாங்கம் கேட்டிருக்கிறது. பார்ப்போம், அரசாங்கம் சாதகமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்று சொல்லி பார்க்கலாம். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதி போராட்டம் எதிர்வரும் 26ஆம் திகதி ஒன்றிணைய வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் அழைப்பு என்று வந்திருக்கிறது. ஏன் போராட்டம்? பார்ப்போம். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் ஜூலை 26ஆம் தேதி பாரிய மக்கள் போராட்டத்தை மேற்கொள்வதற்கு அனைவரையும் ஒன்றிணையுமாறு வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. அதாவது சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி இந்த செம்மணியின் நீட்சியாக இந்த போராட்டங்கள் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுலராசா பாதிக்கப்பட்ட உறவுகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக அமைப்புகள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அழைப்பு விடுப்பதாக தெரிவித்துள்ளார். இது ஒரு பாரிய போராட்டமாக இடம்பெறப் போகிறது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. பார்ப்போம். 36 சிறைச்சாலைகளில் 33,000 கைதிகள், சிறைச்சாலை ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க அறிவிப்பு கொண்ட செய்தி வந்திருக்கிறது. பார்க்கலாம். நாட்டில் 36 சிறைச்சாலைகள் 12,000 கைதிகளை மாத்திரமே தடுத்து வைக்க முடியும் என்று தற்போது 33,000, அதாவது நண்பர்களே 36 சிறைச்சாலை இருக்கிறது நாட்டிலே, எழுதி வைத்துக்கொண்டு 36 சிறைச்சாலை, இதிலே 12,000 கைதிகளை மாத்திரம்தான் வைத்திருக்க முடியும். இவர்கள் இப்போ 33,000 கைதிகளை வைத்திருக்கிறார்கள். பாருங்கள் எப்படி குற்ற கைதிகளின் எண்ணிக்கை கூடியிருக்கிறது என்று சொல்லி 33,000 கைதிகள் என்பது பெரிய தொகை நாட்டிலே. 33,000 கைதிகள் இருக்கிறார்கள். இந்த கைதுகளை தடுப்பதற்கும் கைதிகளை உருவாகாமல் தடுப்பதற்கும் அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதானமான விடயம் கொலை, களவு, வழிப்பறி, அதே போல திருட்டு, இதெல்லாம் ஒரே விடயங்கள் வெவ்வேறு பட்ட சம்பவங்களை குறித்து நிற்கிறது. ஆனால் அதே நேரம் துஷ்பிரயோகம், இந்த விடயங்களை குறைப்பதற்கு அரசாங்கம் உளவியல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கான நிதி இலங்கையிலே காணப்படவில்லை. ஆனால் இது ஒரு சமூக உழைப்பாக செய்ய வேண்டிய விடயம். அது ஒரு புறம் இருக்க, வரி குறித்து வினைத்திறனான கலந்துரையாடல் அவசியம், இலங்கை வர்த்தக சம்மேளனம் வலியுறுத்தல் என்ற செய்தி வந்திருக்கிறது. இலங்கைக்கான 30% திருத்தப்பட்ட பரஸ்பர தீர்வை வரியை குறைப்பதற்கு அமெரிக்கா நிர்வாக பிரதிநிதிகள் இலங்கை தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும்.
அரசாங்கத்தின் வினைத்திறனான கலந்துரையாடல்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக இலங்கை வர்த்தக சம்மேளனம் தெரிவித்த செய்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கலாம். புதிய முதலீட்டாளர்களை கவர வேண்டியது அவசியம், சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டு. அந்த செய்தியை பார்த்து வீரகேசரி முன்பக்க செய்திகள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். அமெரிக்கா அறிவித்துள்ள புதிய வரி நிலைமை தொழில் பாதுகாப்பு பிரச்சனையை பாரிய அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் புதிய முதலீட்டாளரை அதிக அளவில் கவர வேண்டிய தேவை காணப்படுகிறது. எனவே அரசாங்கம் அதற்குரிய துரித நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதாவது புதிய முதலீட்டாளர் அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு கிழக்கிலே காணப்பட்ட நிறைய உற்பத்திகளுக்கு நிறைய இடங்கள் இருக்கின்றன. இவர்கள் வடகிழக்கு சார்ந்த வெளியேறிய தமிழ் முதலீட்டாளர்களையும் வெளியிலிருந்து கொண்டு வர முயற்சித்தால் பல்வேறுபட்ட சாதகமான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போல அமெரிக்கா தீர்வை வரி கொள்கை குறித்து ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் செய்திருக்கிறது. கொழும்பு மாநகர மேயருடன் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் சந்திப்பு என்ற செய்தி இருக்கிறது. அதேபோல திருத்தப்பட்ட மின்சார சட்ட மூலம் நன்மை பயக்கக்கூடியதாக இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை. அதாவது மின் கட்டணம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வீரகேசரியிலே நீதியான விசாரணை அவசியம் என்ற ஒரு ஆசிரியர் தலையங்கம் வந்திருக்கிறது. அதே போல நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் அரசாங்கத்தின் வெற்றி விரிவுபடுத்தப்பட வேண்டியது அவசியம், கலாநிதி ஜெகான் பெரேராவின் கட்டுரை இருக்கிறது. இப்படியான பல்வேறுபட்ட செய்திகள் வீரகேசரியிலே வந்திருக்கின்றன. அதே போல வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலய தீர்த்தோற்சவ பெருவிழா நேற்று காலை இடம்பெற்றது என்று சொல்லி பாரிய ஒரு செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கிறது. அதே போல நாங்கள் பார்க்கலாம் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட செய்திகள் இன்றைய நாளிலும் வீரகேசரியிலே வந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்க்கலாம். கன்னியாவில் அத்துமீறிய கட்டட பணியிட நிறுத்தம் என்ற செய்தி வந்திருக்கிறது. திருகோணமலை கன்னியா பிரதேசத்திலே தொடர்ச்சியாக அத்துமீறிய கட்டட பணி இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. வரலாற்று புகழ்மிக்க கன்னியா பிரதேசத்திலே இந்த பணிகள் பிரதேச சபையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. பார்க்கலாம். திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட காணியில் இடம்பெற்று வருகின்ற அத்துமீறிய கட்டட நிர்மாணம் திருகோணமலை பட்டணம் சூழலும் பிரதேச சபை தலைவர் வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் அவர்கள் நேரடிய கள ஆய்வின் பின்னர் இடைநிறுத்தப்பட்டது என்ற செய்தி வந்திருக்கிறது. பாருங்கள், திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் நிலத்திலே இவர்கள் பல்வேறுபட்ட பணிகளை செய்கிறார்கள், கட்டடங்களை கட்டுகிறார்கள் எந்தவித அனுமதியுமின்றி. அதே போன்று தப்பித்ததா இலங்கை 30% தாங்கிக் கொள்ள முடியுமா என்று சொல்லி ரொபர்ட் அண்டனியின் கட்டுரை வீரகேசரியிலே வந்திருக்கிறது. இந்த எவ்வாறான இந்த வரி கொள்கை தொடர்பாக ஒரு பாரிய ஒரு விடயங்கள் உள்ளடக்கிய கட்டுரையாக காணப்படுகிறது. வீரகேசரி வரும் தினத்தந்தியிலே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் ஆதாரை ஆவணமாக ஏற்க பரிசீலனை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. பிரதானமாக இப்படியான பல்வேறு செய்திகளோடு வீரகேசரி இன்றைய தினம் இருந்திருக்கிறது. நீங்களும் மேலதிக தகவல்கள் தேவையானால் அதனை பெற்று வாசிக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.